சர்வதேச மனித உரிமை குழு கேண்டி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டரும் ஜெனிவா டைம்ஸ் நியூஸ் கோஆர்டினேட்டரும் சமூக சேவையில் தன்னை அர்ப்பணிச்சவருமான ரியாஸ் முகமது அவர்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கு நான் அவரோட வீட்டுக்கு வந்துக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரியாஸ் நானா.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
ரியாஸ் நானா, நான் இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்தது வந்து முக்கியமான விஷயங்களுக்கு, ரைட். இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அரசியலில் ஈடுபட்ட சமூக சேவை செஞ்சுருக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் ஊருக்காகவே நிறைய விஷயங்களை நீங்கள் ஈடுபட்டுக்கிறீங்க. இப்போ ஜனாதிபதி தேர்தல் வந்து வேற லெவலில் போயிட்டு ரெக்கார்டு ஒன்று வச்சுக்கிறாங்க, கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது ஜனாதிபதி வேட்பாளர்கள். ஸோ இந்த அரசியல் இந்த தேர்தலில் வந்து நீங்கள் எந்த கட்சியை ஆதரிக்க போறீங்க?
நான் வந்து அரசியல் இல்லை. உங்களுக்கு பார்க்க கிடைக்கும். என் ஃபேஸ்புக் எடுத்தாலும் வாட்ஸ்அப் எடுத்தாலும் இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவாயினது பிறகு எந்த ஒரு எந்த ஒரு பதிவும் அரசியல் சம்பந்தமான பதிவு ஒன்று வந்திருக்காது.
சரி, அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து இதுக்கு முன்னால் வந்து போன எலெக்ஷன்ஸில் வந்து நீங்கள் வந்து தீவிரமாக அரசியல் கட்சிகளோட அரசியலில் வந்து ஈடுபட்ட ஒருத்தர்னு எங்களுக்கு தெரியும். அப்படி நீங்கள் திடீர்னு அரசியல்லேருந்து ஒதுங்கி ஒரு தனி மனிதனா, அதாவது சமூக சேவை மட்டும் செஞ்சு ஈடுபடுறதுக்கான வேண்டிய ஏதாவது காரணம் இருக்குதா? விசேஷமான ஏதாவது காரணங்கள் அப்படி?
ஓ விசேஷம் சொன்னால் இப்படித்தான். இன்றைக்கு எங்களை எங்களோட ஊரை எடுத்துக்கொண்டு பார்த்தா விளங்கும். இன்றைக்கு அரசியல் ரீதியாக நாங்கள் ஒரு எந்த ஒரு அபிவிருத்தியும் இல்லாமல் ஒரு அனாதையாக தான் இருந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நிலைமையில் இருக்கும்போது திரும்பவும் அரசியல் செய்கிறதா இந்த எனக்குள்ளேக்கே எனக்கு ஒரு ஒரு கேள்வி ஒன்று இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கு வைத்தியசாலை எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு தனவந்தர்கள் மூலமாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பாதைகள் எடுத்துக்கொண்டாலும் பாதைகளும் வந்து நடந்து செல்ல முடியாத நிலைமை இருக்கும்போது ஒரு சில தனவந்தர்களால் சில சில வேலைகளை செஞ்சு கொள்வார்.
ம் ஆ
இப்படி இருக்கும்போது நாம் என்னத்துக்கு அரசியல் திரும்ப அரசியல் செய்யோன்ற ஒரு என்ன எனக்குள்ள ஒரு இது ஒன்று வந்தது. அதனால தான் எந்த ஒரு அரசியலும் இல்லாமல் ஒரு தன்னால் என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொண்டு இரு.
நீங்கள் இப்படி சொல்கிற நேரத்தில் பொதுவாக எலெக்ஷன்ஸ் வர நேரத்தில் வந்து ஆரம்ப காலங்களிலே முக்கியமான கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான வேட்பாளர்கள் வந்து ஆரம்பத்திலே அக்குறணைக்கு வருவாங்க தங்களுடைய கட்சி பிரச்சாரங்களுக்காக வேண்டி. அப்போ நீங்கள் சொன்னீங்க எலெக்ஷன்ஸில் நீங்கள் வந்து அரசியலில் ஈடுபாடு இல்லைன்னு சொல்லி. அப்போ இருபத்தி ஓராம் தேதி அனுரகுமார டிசாநாயக்க வந்த நேரம் நானும் அந்த இடத்துல இருந்தேன். அப்போ நான் உங்களை அந்த இடத்துல கண்டேன். அப்போ நீங்கள் அரசியலில் ஈடுபாடு இல்லைன்னு சொன்னால் ஏன் அப்படி ஒரு கட்சி மீட்டிங்கு போனீங்க நீங்கள்?
உண்மையிலே சரியான கேள்வி அது. நான் அந்த இடத்துக்கு என்பிபி கூட்டத்துக்கு போன காரணம் என்ன சொன்னால், உங்களுக்கு தெரியும், நான் வந்து Geneva Times media news coordinator. அப்போ அதை நியூஸ் எடுப்பதற்காகத்தான் நான் போனேன்.
ம்
அப்போ நியூஸ் எடுத்து நியூஸை நாங்கள் பதிவு செஞ்சிருக்கிறோம்.
எந்த ஒரு அரசியல் நோக்கத்துக்காக போகல.
இதே அமைப்பில் அப்போ நேற்று தினம், அதாவது சஜப மீட்டிங் நடந்துச்சு. சஜித் பிரேமதாச இன்னும் நிறைய அரசியல்வாதிகள் அங்கே வந்திருந்தாங்க. அப்போ ஏற்கனவே நான் கேட்ட கேள்விக்குள்ள பதில் தான் இது. நீங்கள் ஜெனீவா டைம்ஸ் அதை ரெப்ரசன்ட் பண்ணி நேற்று நடந்த அந்த மீட்டிங்குக்கும் பேத்திருப்பீங்க. அப்போ நான் வந்து ஃபேஸ்புக்கில் கல்முனை பசங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பேஜில் உங்களோட ஃபோட்டோக்கான ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, கூச்சலிட்டவங்க மத்தியில் நீங்களும் இருந்தேன்னு சொல்லி. ஸோ இப்போ நீங்கள் நான் ஏற்கனவே அதை தான் கேட்க வந்தேன். நான் நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் போனது வந்து உங்களோட மீடியாவை ரெப்ரசன்ட் பண்ணி. அப்போ அங்கே கூச்சலிட்டவங்களுக்கும் உங்களுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்குது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சமூக வலைத்தளத்தில் வந்ததை எனக்கும் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே நான் கவலைப்படுற காரணம் என்ன சொன்னால், நான் என்பிபி கூட்ட நேரம் நான் நியூஸ் எடுக்கிறது போனேன். அதே போல் சஜப கூட்ட நேரம் நான் நியூஸ் எடுக்கும் போது தான் அப்படியே ஒரு கூச்சல் சத்தம் ஒன்று வந்ததுனால ஏண்ட கேமரா அப்படியே அந்த கூச்சல் எடுத்த பக்கம் வந்து என் கேமரா ஃபோக்கஸ் ஆயிடுச்சு.
ம்
அப்போ ஃபோக்கஸ் ஆகினதுக்கு பிறகு அந்த இடத்துல நான் கண்ட ஒரு விடயம்தான், ஒரு கட்சி சார்ந்தவர்கள் அந்த இடத்துல நிற்கல.
ம்
கௌரவ ரவுஃப் ஹக்கீம் தலைவருக்கும் வேலை செஞ்சவங்க இருந்தாங்க, சஜபல் உள்ளவங்களும் இருந்தாங்க, அதே போல் என்பிபி உள்ளவங்களும் இருந்தாங்க. எல்லா கட்சி உள்ளவங்களும் அந்த இடத்துல நான் கண்டது என் கேமராவுக்கு பட்டியது. அப்போ உண்மையிலேயே ஒரு கவலையான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கு அக்குரண ஜேவிபி காடையர்கள்னு என் ஃபோட்டோவையும் பதிவு செஞ்சு போட்டியிருந்தாங்க.
ம்
உண்மையிலே இந்த ஃபோட்டோ போட்டவர்கள் உண்மையிலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிங்க, சமூக வலைத்தளத்தை பார்த்திருப்பீங்க, சமூகத்துக்காக ஊருக்காக பாடுபடக்கூடியவங்க. அது வெள்ள அனர்த்தமாக இருக்கலாம், லாக்டவுனாக இருக்கலாம், எல்லா நேரத்திலையும் அந்த ஃபோட்டோவை போட்டவங்க களத்தில் இறங்கக்கூடியவங்க.
ஓ
அப்போ நான் இந்த இடத்துல எனக்கு உறுதியாக செல்லலும் என்னென்னா, இவங்க வந்து கட்சியை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்சி இருக்கலாம், அது வேற விஷயம், அவரவர் உரிமை.
ஓ
ஆனால் இந்த காடையர்கள் சொல்லிட்டு பதிவு செஞ்சது உண்மையிலே ரொம்ப மன வருத்தமான ஒரு விஷயம். அது இவர்கள் காடையர்கள் அல்ல, சமூகத்துக்காகவும் ஊருக்காகவும் அர்ப்பணிக்கக்கூடியவர்கள், சமூக சேவையில் ஈடுபடக்கூடிய சகோதரர்.
சமூக சேவையில் ஈடுபடக்கூடியவங்க.
உங்களுக்கு தெரியும் சகோதரர் ரூமி, அவர் ஒரு வியாபாரி.
ரோமியோ.
அதே போல் நுவைஸ்டீன் அவரும் ஒரு வியாபாரி. அதே போல் நிஸ்தா, எந்த நேரமும் ஊருண்ட வகையில் தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவங்க. அதே போல் எந்த போட்டையும் போட்டியுது. அப்போ இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும்னா, கண்டத்தை நான் கட்டாயம் சொல்லி ஆகணும். ரூமி சகோதரர் அந்த இடத்துல கூட்டத்தில் கூட நிற்கல, இதுதான் உண்மை.
ம்
அப்போ அவர ஃபோட்டோவும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியுது. உண்மையிலே இந்த கீழ்த்தரமான அரசியல்லேருந்து நாங்கள் சமூகம் ஒதுங்குவோம். சமூகம் வந்து சமூகம் இந்த விமர்சன மீத விமர்சன அரசியல், அடுத்து இனவாத அரசியல், இதிலேருந்து நாங்கள் ஒதுங்குவோம்.
கட்டாயம் கட்டாயம்.
எங்களுக்கு நாங்கள் முப்பது வருட காலமாக நாங்கள் பாராளுமன்றத்தில் இருந்தால் நாங்கள் மக்களிட மத்தியில் வாக்கெடுக்கணும்னா நாங்கள் முப்பது வருஷம் சமூகத்துக்கும் ஊருக்கும் செஞ்ச சேவைகளை வச்சு நாங்கள் மக்கள்கிட்ட மத்தியில் வாக்கெடுக்கணும். இன்றைக்கு கூச்சல் இட்டது, மக்கள் கூச்சல் இட்டது காரணம் இதுதான். இன்றைக்கு காலாகாலமாக எங்களுடைய அக்குரண மக்களை அரசியல்வாதிகள் ஏமாற்றி கொண்டு வராங்க.
ம்
அதில் ஒரு எதிர்ப்பு தான் சஜப கூட்டத்தில் மக்கள் கூச்சலிட்டது.
கூச்சலிட்டது. இப்போ நீங்கள் சொல்றீங்க அங்கே வந்து ஒரு கட்சியில் பல கட்சியை சார்ந்தவங்க ஒன்றுக்கு இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்கன்னு சொல்லக்கூடிய விஷயம்.
எல்லாரும் இருந்தாங்க. அதில் தலைவர் ரவுஃப் ஹக்கீமுக்கும் வேலை செஞ்சவரும் இருந்தார்.
ரவுஃப் ஹக்கீமுக்கு வேலை செஞ்சே மீக்கிறாங்க இருந்தாங்க.
ஓ இருந்தார். பொதுமக்கள், அது அக்குரண மக்கள் தான் செஞ்சாங்க.
இப்போ அதே நேரத்தில் இன்றைக்கு நாங்கள் அக்குறணையில் காணக்கூடிய சில போஸ்டர்ஸ் இருந்துச்சு, ஹக்கீம் ஹலீம் கண்டிக்கு வேண்டாம் என்று சொல்லி. ஸோ இந்த போஸ்டர்ஸை வந்து யார் பிரிண்ட் பண்ணி அந்த சூட்டோட சூட எங்களோட பாஷையில் சொல்கிறேன்னு சொன்னால் இன்றைக்கி அதை ஒட்டி வச்சுக்கிறாங்க. யார் செஞ்சிக்கும் அவங்களுடைய நோக்கம் எதுவாக இருக்கும்?
இன்றைக்கு எல்லா நியூஸ்லேயும் அந்த போஸ்டர் வந்து ஃபோட்டோ அடித்து சமூக வலைத்தளத்தில் வைரல் ஆகி கொண்டு இருக்குது.
ஓ
அதில் ஈகுது எப்படின்னா, ஹக்கீம் ஹலீம் கண்டிக்கு வேண்டாம். உண்மையிலே இது வந்து யாரோ ஒருத்தர், யாரோ ஒரு ஏதோ ஒரு கட்சி ஒன்று இந்த இடத்துல கூதல் காய பார்க்குறாங்க. இதுதான் உண்மை.
ஓ
உண்மையிலே இவங்க தேவை இல்லைன்னு சொன்னால் இருபத்தி மூணாந்தேதி சஜப கூட்டம் நடந்த நேரம் இந்த போஸ்டர் அடித்தவங்க வந்து முன்னுக்கு நின்றிக்கணும்.
ம்
ஊரு பேர் இல்லாமல் ஒரு போஸ்டர் அடிக்கிறேன்னு சொன்னால் இது வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலை உண்டு. இது யார் செஞ்சிருந்தாலும் கீழ்த்தரமான வேலை. என்ன, ஹக்கீம் ஹலீம் வேண்டாம் என்றால் சஜப கூட்ட நேரம் முன்னுக்கு போய்த்து இந்த போஸ்டர் அடிச்சு வந்து நிற்கிந்து தேவையில்லைன்னு. இது வந்து யாரோ ஒருத்தர் கூதல் பக்காய பார்க்குறாங்க.
சரி, இந்த போஸ்டர் அடித்தவங்களை வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது இவங்களை உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருந்து நீங்கள் சொல்லாமல் இருக்கிறீங்களா இல்லாட்டி?
இல்லை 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 தெரிஞ்சு சொன்னால் உங்களுக்கு தெரியுமே, என்ன சமூக வலைத்தளத்தில் ஃபேஸ்புக்கிலே வந்து நான் வந்து பேரை சொல்லியே ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுவேன். அது யாராக இருந்தாலும் சரி. ஒரு சில பேருக்கு பிடிக்காது. காரணம் என்ன சொன்னால் மூஞ்சிக்கே செல்றதுனால. எனக்கு தெரியும் சொன்னால் நான் என்ன ஃபேஸ்புக்கில் எப்பயே போட்டு நேற்றே போட்டிப்பேன், ஃபேஸ்புக்கில் மூஞ்ச போட்டே போட்டிப்பேன், யாருன்னு தெரியா. ஆனால் இதில் யார் பார்த்தாலும் விளங்கும் என்னென்னா, இது ஏதோ ஒரு கட்சி ஒன்று இதை கூதல் காய பார்க்குது. இது இதுதான் உண்மை.
ரைட். அப்போ நீங்கள் சொல்ல வந்ததில் ஒரு விஷயம் ஒன்று சொன்னீங்க, ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் வந்து அக்குறணைக்கு வந்து எந்த ஒரு சேவையும் செய்யலைன்ற மாதிரியான விஷயங்கள். அப்போ இந்த திகன பிரச்சனை வந்த நேரத்தில் வந்து அவருடைய ஒரு வீடியோவில் அவர் சொல்லக்கூடிய விஷயமானது,
அக்குரணை பிரதேசத்திலும் நாங்கள் இந்த திகன பிரதேசத்திலே இருந்து பயங்கரவாதம் உருவெடுத்த போது, அந்த பயங்கரவாதத்தின் போது இந்த அக்குரணை பிரதேசம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. நிறைய சொத்துக்களை இழந்தோம், நிறைய பாதிப்புகளை சந்தித்தோம். அந்த கட்டத்திலும் இன்று கூச்சலிடுகின்றவர்கள் வந்து இந்த ஊரை பாதுகாக்கிறதுக்கு வரவில்லை. நாங்கள் நெஞ்சை நிமிர்த்தி வந்து எட்டாங்கட்டையில இருந்து கொண்டு இன்று உசுப்பேற்றப்பட்ட அப்பாவி நாட்டுப்புற எங்களுடைய பெரும்பான்மை சமூகத்தவர்களை வைத்து இந்த சமூகத்தவரை பழிவாங்க நினைத்த போது நாங்கள் மிகவும் பொறுப்புணர்ச்சியோடு அந்த கட்டத்திலே இந்த விதமான எந்த பயங்கரவாதமாக இருந்தாலும் சரி, எந்த மூலையிலிருந்து வந்தாலும் சரி, அதை எதிர்த்து நிற்பதற்கு தயாராக நாங்கள் புறப்பட்டு வந்தோம்.
இப்போ இந்த வீடியோவில் இவர் இப்படி சொல்லியிருக்கிறார், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் இந்த இடத்துல கௌரவ ரவுஃப் ஹக்கீம் வந்து அக்குறணைக்கு நான் வேலை செய்யலைன்னு சொல்ல வரல.
ஒரு சில அபிவிருத்தி வேலைகளை செஞ்சிருக்கும், ரோட் போட்டது, இந்த இந்த போக்கு போட்டதெல்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த மக்கள் வந்து கூச்சலிட்ட காரணம் என்ன, வெள்ளத்துக்கான பொய் வாக்குறுதிகள் தந்ததுனால
ம். ஓ, இப்போ இந்த திகன பிரச்சனை நேரம் வந்து அவருடைய பெரிய உதவி ஒன்று இருந்ததா சொல்றாரு. அக்குறணை மக்கள் இந்த கூச்சலிட்டவங்க யாரும் இருக்கல, உண்மையில கூச்சலிட்டவங்க யாருன்றது வந்து எனக்கும் தெரியாது, நான் அந்த இடத்துல இருக்காதனால. அப்போ ரவுஃப் ஹக்கீமுடைய பங்களிப்பு அந்த பிரச்சனை நேரங்கள்ல அக்குறணை மக்களுக்கு எந்த அளவு இருந்துச்சு? அந்த பிரச்சனை சுச்சுவேஷன் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணினார்?
கூச்சலிட்டவங்க இருந்தாங்களோ இல்லையோன்னு படைச்ச ரப்புக்கு தெரியும். சரி, இந்த இடத்துல ஒரு உண்மை உண்மையான ஒரு விஷயத்தை சொல்லணும்.
ம்
கௌரவ தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவங்க திகன பிரச்சனை நேரம், அக்குறணை பிரச்சனை நேரம் நாங்கள் நெஞ்சை நிமித்தி போட்டு வந்தேன்னு அவர் செல்றாரு. உண்மையிலேயே ஒரு பொய்க்கு மேலே பொய்யா சொல்லி கொண்டு போகிறாரு.
ம்
அந்த அக்குறணை நடந்த கலவர நேரம் எங்களுடைய மக்களுடைய உரிமைகளை தீ வச்சு நெருப்பு தீ கரைக்கப்பட்டதுக்கு பிறகு கௌரவ முன்னாள் அமைச்சர், அந்த நேரம் அவர் கேபினெட் அமைச்சர் ரிஷாட் பதுர்தீன், முஜிபுர் ரஹ்மான், அதே போல ரவுஃப் ஹக்கீம், அதே போல் எம்எச்எம் அலி, இவங்க நாலு பேரும் வந்தாங்க.
ரவுஃப் ஹக்கீம்.
எப்படின்னு சொன்னால் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு, தீக்கரையாக்கி பட்டு பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது பிறகு வந்தாங்க. ஆனால் அந்த நேரம் அவங்க கேபினெட் அமைச்சர், அவங்களுக்கு எந்த நேரமும் அவங்களோட பாதுகாப்பை கொண்டு போய் பாதுகாப்போட எம்எஸ்டியோட எஸ்டிஏ பாதுகாப்போட வெளியேற வெளியிறங்கேது. ஆனால் அந்த நேரம் வரல, எல்லாம் பிரச்சனையை முடிஞ்சதுக்கு பிறகுதான் வந்தாங்க, வந்து விசிட் பண்ணாங்க. இல்லைன்னு சொல்லலை, முடிஞ்சது பிறகு.
ஆஹா, பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்தாங்க.
அதனால அந்த நேரம் எங்களை பாதுகாத்தது படைச்ச ரப்பும் அக்குறணை மக்களும். இதுதான் உண்மை. எந்த ஒரு அரசியல்வாதியும் அக்குறணை மக்களை பாதுகாக்கல.
ஊர் மக்களாகிய நீங்களே வந்து ஒரு பாதுகாப்பு, நான் இந்த ஊரு தான்.
பாதுகா பாதுகாப்பு அடுத்தது அல்லாவுடைய உதவி கிடைச்சிது, நிறைய அல்லாவுடைய உதவி கிடைச்சிது.
ஓ,
எந்த ஒரு அரசியல்வாதிகளும் அந்த இவங்க பாதுகாத்துன்னு சொன்னால் ஏன் அவ்வளோ தீக்காரையா தேவையில்லை?
ஹை ஹை ஹை. ஓ,
எவ்வளோ வீடுகள், எவ்வளோ கடைகள் எல்லாம் சாம்பல் ஆயிடுச்சு.
கட்டாயம் கட்டாயம். அது சரி, பாதுகாப்பு இருந்திருந்தால் நடந்திருக்காது சம்பவம்.
அதுக்கு பிறகு ஆ பாதுகாப்போ இவங்க பாதுகாப்போட வந்து இருந்தால் நாங்கள் பாதுகா பாதுகாத்தேன்னு அவர் சொல்கிறேன்னு சொன்னால் எத்தனை வீடுகள், எத்தனை உடைமைகள் தீக்கரையப்ப தேவையில்லை. ஆனால் வந்தாங்க, இல்லைன்னு வந்ததுக்கு எல்லா இடத்துக்கும் விசிட் பண்ணாங்க. இதுதான் நடந்தது.
இப்போ இந்த ஜனாதிபதி தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் யாரு ஜனாதிபதியாக போறாருன்னு உங்களோட கணிப்பீடு ஒன்று, உங்களோட ஒரு கணிப்பீடு ஒன்று இருக்கும் தானே? யாரு ஜனாதிபதியாக வந்தால் நல்லம்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட, நான் எந்த ஒரு அரசியலும் இல்லை. அப்படி இருக்கும்போது இதுக்கான பதில் என்னட்டிருந்து உங்களுக்கு கிடைக்காது.
நான் அரசியல் இல்லைன்னு செல்லும்போது இந்த இடத்துல இவர் தான் ஜனாதிபதி வருவான்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துல நான் சொல்லவும் மாட்டேன். படைச்ச ரப்புக்கு தெரியும் யாருக்கு ஆட்சியை கொடுக்கணும், யாருக்கு இதுலேருந்து ஆட்சியை எடுக்கணும் செய்தியை. அதனால நான் அரசியல் இல்லைன்னு செல்லும்போது அந்த வார்த்தையை எனக்கு இந்த இடத்துல பாவிக்கிறதுக்கு கஷ்டம்.
சரி, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் அரசியல்லேருந்து ஒதுங்கி இருக்கிறீங்க, ரைட்? எதிர்காலத்தில் வரக்கூடிய காலங்களில் இன்ஷா அல்லாஹ் நிலைமைகள் சீராகி நல்ல நல்ல அரசியல் கட்சிகள் வந்ததுன்னு சொன்னால் அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியோட இணைஞ்சி உங்களோட அரசியல் பயணத்தை தொடங்குற ஒரு ஐடியா ஒன்று உங்களுக்கு இருக்குதா?
இப்படிதான் அடுத்தது முறை வந்து எந்த ஒரு ஜனாதிபதி தேர்தல் ஜனா ஜனாதிபதி ஆயினாலும் அடுத்தது பாராளுமன்ற தேர்தலுக்கு முகம் கொடுக்க வரும். அந்நேரம் கட்சி இல்லை, எங்களோட ஊருக்கும் சமூகத்துக்கு யாரால் வேலை செய்யலுமோ அந்த டைமில் வேலை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் முடியுது. கட்சி இல்லை, எங்களோட ஊருக்கும் சமூகத்துக்கும் யாரால் வேலை செய்யலும்
ஆ, உதவி ஒரு சர்வீஸ் ஒன்று நடக்கும்போது நீங்கள் அவங்களோட இணையிற ஒரு ஐடியா ஒன்று தான் இருக்குது.
இணையத்துக்குள்ள ஐடியா இது, அது கட்சியை பொறுத்து இல்லை.
ஒரு சின்ன டைம் ஒன்றில் வந்து ரியாஸ் நானாவோட அவரோட வீட்டுக்கு வந்து அவரோட சில விஷயங்கள், அதாவது உணுசுமே ஆகக்கூடிய விஷயங்கள், எங்களோட பாஷையில் நேற்று ஒரு விஷயம் நடந்துச்சு சஜப மீட்டிங்கில். ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாக இருந்துச்சு. அதை பற்றி தெரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி தான் நான் ரியாஸ் நானோட வீட்டுக்கு இன்றைக்கு வந்தேன். அப்போ ரியாஸ் நானா சொல்கிற மாதிரி எதிர் எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல ஒரு அரசியல் அமைப்பு ஒன்று நடந்துச்சின்னு சொன்னால், ஆரம்பமாயிடுச்சின்னு சொன்னால் அதில் இணைஞ்சி வரும் ஒரு பயணம் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் அந்த நேரத்தில் அப்படி ஒரு காலம் வந்துச்சின்னு சொன்னால் ரியாஸ் நானா வந்து ஒரு அரசியல்வாதியாக அவர்கிட்ட இன்னும் சில விஷயங்கள் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய அவருடைய திட்டங்கள் நோக்கங்களை பற்றி தெரிஞ்சு கொள்றதுக்கும் இன்ஷா அல்லாஹ் நான் இதே இடத்துல வந்து அவரை சந்திப்போம். உங்களோட நேரம் காலங்கள் ஒதுக்கி ரியாஸ் நானா எங்களுக்கு டைம் தந்ததுக்காக வேண்டி நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.